ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர எழுபத்தி நான்காவது பாடல். இந்த பாடல் தொழிலில் மேன்மை அடைய சொல்ல வேண்டிய பாடல். நீங்கள் செய்கிற எந்த தொழிலையும் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய சொல்ல வேண்டிய பாடல் இது. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராம வல்லி அடியினைய பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. இந்த பாடலுடைய பொருள், முக்கண்களுடைய சிவன், திருமால், பிரம்மதேவர் முதலானோரும் வணங்கக்கூடிய தேவி அபிராமி அன்னையாகும். அவளுடைய பாதங்களிலே சரணென்றடைந்த அடியார்கள் இந்திர போகத்தையும் விரும்ப மாட்டார்கள். அரம்பை முதலான தேவ மகளிர் பாடி ஆட பொன் ஆசனமே கிட்டினும் அன்னையின் பாத சேவையே பெரிதென நினைவார்கள். எவ்வளவு பெரிய செல்வமிக்க போகமிக்க வாழ்வு இந்திரலோகமே நமக்கு கிடைச்சாலுமே அன்னையோட பாதம் அதுல அடைக்கலம் புகுந்தவர்களுக்கு அதுவே பெரிய செல்வம்னு சொல்றாரு அபிராமி பட்டர். அன்னையோட பாதத்துல நமக்கு கிடைக்கிற அடைக்கலத்தை விட வேற எதுவுமே ஒரு பெரிய செல்வம் கிடையாதுன்னு சொல்லி அபிராமி பட்டர் பாடுறாங்க இந்த பாடலை. நீங்களும் இந்த பாடலை பாடி அன்னையை வழிபட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கும் அன்னை அருள் புரிவாங்க. நீங்க செய்யற தொழில மேலும் மேலும் வளர்ச்சி அடைய அபிராமி அந்தாதியில வர எழுபத்தி நான்காவது பாடலை சொல்லி அன்னைய அன்னையை வேண்டி வழிபடுங்க. அன்னை நிச்சயம் அருள் புரிவாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.